Welcome Chris land promoter. இன்னைக்கு ஒரு எட்டு சென்ட் வீட்டு வீட்டு மனையோட ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. எட்டு சென்ட் வீடு, இடமும் வீடும் சேர்ந்து இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல பெரிய தார் ரோட்டு சைடில், சப் ரோடு சொல்லலாம். ஊருக்குள்ளே வரக்கூடிய தார் ரோடு, சப் ரோட்டில் இந்த இடமும் வீடும் விற்பனைக்கு வந்திருக்கு. அழகான வீடு, ஆற்று மணலில் கட்டின வீடு. பழைய வீடு நம்ம சொல்லும்போது ஆற்று மணலில் கட்டின ஸ்ட்ராங்கான வீடு. இந்த வீடை சுற்றிலும் வீடுகள் தான் இருக்குது. வீட்டு பேக் சைட்லேயும் வீடு தான் இருக்குது, ரெண்டு பக்கம் சைட்லேயும் வீடு தான் இருக்குது. எட்டு சென்ட் லேண்டு. ஆனால் வடக்கு திசையை பார்த்து இந்த இடமும் வீடும் அமைஞ்சிருக்கு. வடக்கு திசையை பார்த்து ஒரு எட்டு சென்டில் ஒரு சைடில் தான் நமக்கு வீடு இருக்குது. எல்லா பக்கமும் உங்களுக்கு இடம் இருக்குது, அதிகமான இடம் இருக்குது. தென்னை மரம் நிற்கிது, சீத்தாப்பழம் மரம் நிற்கிது, உங்களுக்கு மாங்காய் மரம் நிற்கிது. இப்படி மரங்கள் நிறைந்த நல்ல செழிப்பான இடம் உங்களுக்கு. வீடும் இருக்குது உங்களுக்கு. ஆற்று மணலில் கட்டின ஒரு பழைய வீடும் இருக்குது. நல்ல ரோடு வசதி. நீங்கள் பார்க்கும்போது பாதையெல்லாம் நல்ல பெரிய பாதை வசதி இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. நாகர்கோவிலேருந்து நீங்கள் கோட்டாறு வந்து, கோட்டாருக்கு அடுத்து பறக்கை ரோடு, பறக்கை ரோடுக்கு அடுத்து நேராக போயாச்சுன்னா உங்களுக்கு வெள்ளாடிச்சி விளை பக்கத்தில் இந்த வீடு, இடமும் வீடும் விற்பனைக்கு இருக்குது. வெள்ளாடிச்சி விலைக்கு அடுத்தது கண்ணங்குளம் சொல்லுவாங்க. அந்த கண்ணங்குளம் பகுதியில் தான் இந்த வீடு, பழைய வீடு, ஆற்று மணலில் கட்டின வீடும் எட்டு சென்ட் இடமும் சேர்த்து விற்பனைக்கு இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா மதிப்பு இருக்குது. ரேட் வந்து ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா லேண்டு மதிப்பு இருக்குது. வீட்டுக்காரங்க மொத்தமாக எல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு எழுபத்தி ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. இடத்துக்கும் வீட்டுக்கும் சேர்த்து. வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. நல்ல பாதை வசதி இருக்குது. எல்லா வசதியோடு உங்களுக்கு மொத்தம் எழுபத்தி ஒம்பது லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க இந்த வீட்டுக்கும் இடத்துக்கும். இல்லை விசாரிக்கும் போது லேண்டு ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா இருக்குது. லேண்டுக்கு மட்டும்தான் ரூபா கேட்குறாங்க, வீடுக்கு அவங்க கேட்கல. பழைய வீடுனால நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ நல்லா பாருங்கள். நாகர்கோவில் டவுன்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் வெள்ளாடிச்சி விளை, அதுக்கு பக்கத்தில் தான் அந்த எட்டு சென்ட் இடமும் வீடும் விற்பனைக்கு இருக்குது. ஃபைனலாக எழுபத்தி ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்து இடத்த காமிச்சு உங்களுக்கு வீடெல்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா நம்ம உடனே வாங்கிக்கலாம். நாகர்கோயிலேருந்து ரொம்ப பக்கம். எட்டு சென்ட் இடம் இருக்குது. சுற்றிலும் இடங்கள் அதிகமான இடம் இருக்குது, வீடு இருக்குது. வீடியோ பார்த்துட்டு இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.